நாங்க வந்துட்டோம்னு சொல்லு, கெத்தா குவாலிஃபயர் ஒண்ணுக்கு வந்துட்டோம்னு சொல்லு. இப்படி வந்து ஆர்சிபி மாசா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல லக்னோவை வந்து வின் பண்ணி கெத்தா பாயிண்ட்ஸ் டேபிள்ல செகண்ட் இடத்த வந்து பிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஆர்சிபிக்கும் லக்னோக்கும் நடந்த மேட்ச்ல லக்னோ ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி பண்டோட அதிரடினால இருநூத்தி இருபத்தி ஏழு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது நமக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. இந்த ஸ்கோரை ஆர்சிபி சேஸ் பண்ணிடுவாங்களோ, என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு நம்ம பயந்துட்டு இருந்தோம். ஸ்டார்டிங்ல வந்து பிலிப் சால்ட்டும் விராட் கோலியும் நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுத்தாலும் பிலிப் சால்ட்டு இன்னைக்கு பவர் பிளேலே வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் விராட் கோலியும் ரஜத் பட்டிதாரும் சேர்ந்து கொஞ்சம் வந்து இன்னிங்ஸை பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுலயும் பட்டிதார் வந்து சிக்ஸ் ஃபோர் சொல்லிட்டு அடிச்சு அதிரடியா ஆட ஆரம்பிச்சாரு. அப்பதான் ஆர்சிபிக்கு எமனா வில்லியம் ஓரார்கே வந்துட்டாருங்க மனுஷன். எட்டாவது ஓவர் பவுலிங் போட வந்தவர் வந்த மனுஷன் பட்டிதாரோட விக்கெட்டையும் எடுத்தாரு. அடுத்த பால்ல லிவிங்ஸ்டனே வந்து தூக்கிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் கோலி இருக்காருப்பா, இவர் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல விராட் கோலி ஸ்டெடியா விளாண்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாருங்க. அப்படியே அவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஆவேஸ்கான் ஆவேசமா பவுலிங் போட்டு விராட் கோலியோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. போச்சு, விராட் கோலி போயிட்டாரா, அவ்வளவுதான், கோலி போனனால ஆர்சிபியோட சோழியோ முடிஞ்சுச்சு அப்படின்னு தாங்க நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க கேப்டன் ஜிதேஷ் சர்மா இருந்துகிட்டு, எப்பா நான் இருக்கிற வரைக்கும் நீங்க அப்படி கவலைப்படலாமா, நான் எப்படி வந்து விளையாண்டு ஆர்சிபியை கரை சேர்க்கிறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு ஜிதேஷ் சர்மா ஒரு சூப்பரான அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாருங்க. மனுஷன் நான் அடிக்கிறதெல்லாமே சிக்ஸ் ஃபோர்னு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாரு. அவர் கூட மயங்க் அகர்வாலும் நல்லா சப்போர்ட் பண்ணி நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது எப்படியும் ஆர்சிபி ஈஸியா வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க பதினேழாவது ஓவர்ல நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன் நடந்து போச்சுங்க. பதினேழாவது ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால்ல திக்வேஷ் சத்தி என்ன பண்ணாரு அப்படின்னா, அவர் போட்ட பால்ல ஜிதேஷ் சர்மா அடிக்க போறேன்னு சொல்லிட்டு ஆயுஷ் பதனிக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. போச்சு, ஜிதேஷ் சர்மா அவுட் ஆயிட்டாரா, இனி அவ்வளவுதான் சோலி முடிஞ்சுன்னு நினைக்கும் போது அப்பதாங்க அந்த பாலை செக் பண்ணி பார்க்கும்போது திக்வேஷ் வந்து நோ பால் போட்டிருக்காரு அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. பாவம் மனுஷன் அது தெரியாம நோட் புக் செலிப்ரேஷன்லாம் வந்து பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீ ஹிட் பால்லே ஜிதேஷ் சர்மா சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது திக்வேஷ்க்கு செம்ம காண்டாயிருச்சு. எப்படியாவது அவரை மேன் கேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்காரு. போச்சு, அதுக்கப்புறம் ஜிதேஷ் சர்மா அவுட் ஆயிருவார்னு நினைக்கும் போது அப்பதாங்க பண்ணிட்டு, எப்பா இப்படிலாம் பண்ணா ரொம்ப தப்பாயிரும், அதனால நம்மளோட அப்பீலை வித்ட்ரா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களோட அப்பீலை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அதனால ஜிதேஷ் சர்மாக்கு not out வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஜிதேஷ் சர்மா வந்து அதிரடியா விளையாண்டு முப்பத்தி மூணு பால்ல எண்பத்தஞ்சு ரன் எடுத்து பட்டை கிளப்பினால இந்த மேட்சை வந்து ஆர்சிபி பத்தொன்பதாவது ஓவர்ல ஆறு விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை RCB வின் பண்ணது மூலமா இவங்க குவாலிஃபயர் ஒன்ல பஞ்சாப் கூட வந்து விளையாட போறாங்க. பாயிண்ட்ஸ் டேபிள்ல கெத்தா வந்து செகண்ட் பிளேஸை வந்து பிடிச்சிட்டாங்க. இப்ப இதனால RCB ஃபேன்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமா வந்திருப்பாங்க. சரி, குவாலிஃபயர் ஒன்ல RCB என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.